ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Cooking vlog. இதில் ஈஸியாக உடனடியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். காய்கறியே இதுக்கு தேவையில்லை. ஒரு பிரெட் பேக்கெட்டும் கொஞ்சம் மாவும் இருந்தால் போதும். இப்போ நம்ம பிரெட் பஜ்ஜி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நாங்கள் ஒரு சின்ன கப்பில் ரெண்டு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் டம்ளரில் இருந்தாலும் டம்ளரில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை மெஷர்மெண்ட் கப்புனாலும் அதுக்கேற்ற மாதிரி அளவு ரேஷியோ இந்த ரேஷியோக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வரும் சாஃப்டாக. இந்த கப்பில் ரெண்டு கப் கடலை மாவு, ஒரு கப் அரிசி மாவு. அரிசி மாவு ஆல்ரெடி நம்ம வீட்டில் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த அரிசி மாவு. இல்லை உங்கள்கிட்ட அரைச்சது இல்லைன்னா நீங்கள் கடையிலையும் வாங்கிக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் ஆர்டினரி மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும். அடுத்தது ஒரு சின்ன சிட்டிகை அளவு சமையல் சோடா சேர்த்துருக்கேன். இது வந்து எதுக்குன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இது சேர்க்காமலேயும் செய்யலாம், இது ஆப்ஷனல் தான். இதை சேர்க்காம செஞ்சாலுமே நம்ம போட்டிருக்க மாவு ரேஷியோக்கு பஜ்ஜி நல்லா சாஃப்டாகவே வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவு மாவு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயத்தை கரைச்சி அதில் சேர்த்துக்கிறோம் மாவில். நீங்கள் பெருங்காயத்தூள் தான் வச்சுருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருக்கனால அதை கரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கரைச்சிக்கலாம். கரைக்கும்போது தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்கோங்க. மொத்தமாக நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப மாவு நீர்த்து போச்சுன்னா பஜ்ஜி சரியாக வராது. அந்த மாவோட பதம் சரியாக இருந்தால் தான் பஜ்ஜி வந்து நல்லா உப்பி வரும். அதனால் கரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அது எல்லாம் மிளகாய்த்தூள் உப்பு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கரைச்சி, அதே மாதிரி கட்டியெல்லாம் வரும், அந்த கட்டியும் இல்லாமல் நல்லா அழு அழுத்தி பசைஞ்சு நல்லா கரைச்சிடுங்க கையாலேயே. உங்களுக்கு கையால் கிளற முடியலன்னா நீங்கள் விஸ்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த விஸ்கால் கூட நல்லா இதை கிளறி கிளறி அந்த கட்டியெல்லாம் நல்லா போக வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் நல்லா மாவு பதத்துக்கு கொண்டு வரலாம். அதுவும் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கணும். உங்களுக்கு பஜ்ஜி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கேசரி பவுடரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஃபுட் கலர் எதாவது ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டால் கூட கொஞ்சம் கலர் கொடுக்கும். ஆனால் வந்து இது எதுவுமே நான் இன்றைக்கி போடலை, கேசரி பவுடரும் போடலை, ஃபுட் கலரும் போடலை. அது நேச்சுரலாகவே இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், கலர்ஃபுல்லாக வேணும்னு தோணுச்சுன்னா. இதெல்லாமும் ஆப்ஷனல் தான். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், கையில் எடுத்து இப்படி ஊற்றும் போதோ இல்லை கரண்டியில் ஊற்றும் போதும் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இல்லைன்னா நம்ம பஜ்ஜியை இதில் எடுத்து டிப் பண்ணி போடும்போது அப்படியே ஒழுக ஆரம்பிச்சிடும், நீர்த்து போக ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு ஆஃப் பேக்கெட் ப்ரெட்டு எடுத்திருக்கோம். அந்த ப்ரெட்டை இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த மாவில் போட்டு டிப் பண்ணி எண்ணெய் ரெடியாக காய வச்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அதில் போட்டு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். அப்புறம் உள்ளேயும் சரியாக வேகாது, வெளியிலையும் பார்த்தீங்கன்னா கருகி ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும். இப்போது இந்த பிரெட் பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்தாச்சு. இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளுக்குள்ளே அந்த ப்ரெட்டு இருக்கிறதுனால அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் பிரெட் பஜ்ஜி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எந்த விதமான ப்ரெட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் ஒரு ஆஃப் பேக்கெட் ப்ரெட்டு தான் யூஸ் பண்ணோம். அதுவே பார்த்தீங்கன்னா நிறைய வந்துச்சு. ஏன்னா ஒரு ப்ரெட்டை நம்ம பாதியாக கட் பண்ணி தானே இதை மாதிரி டிப் பண்ணி போடுறோம். அதனால் உங்களுக்கு இதுவே நிறைய வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரெட் பஜ்ஜி வந்து சாப்பிட்ட உடனே வயிறு நல்லா ஃபில் ஆகிடுது. ஏன்னா வந்து நாங்கள் கூட நினச்சோம் இது வந்து நிறைய நல்லா இருக்குது, நிறைய சாப்பிட முடியும் அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா வயிறு நல்லா ஃபில் ஆகிடுச்சு. அதனால் ஹாலிடேஸ்லேயோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸோ செய்யும்போது இந்த பிரெட் பஜ்ஜி கண்டிப்பாக பெஸ்ட்டான ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் வயிறு கொஞ்சம் ஃபில் ஆன மாதிரி இருக்கும், நமக்கும் வேலை ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து காய்கறி கட் பண்ணோம், இந்த காய் பிடிக்கும் அந்த காய் பிடிக்கல, இவ்வளோ நிறைய அந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் ப்ரெட்டுனா எல்லாருக்குமே பிடிக்கும். ப்ரெட்டு நம்ம கடையில் வாங்கி வச்சுருந்தாலோ இல்லை உடனே நம்ம வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் எப்படியும் கடலை மாவு அரிசி மாவு இருக்கும், அதை யூஸ் பண்ணி கடகடன்னு போட்டு எடுத்து கொடுத்தோன்னா ஈஸியாக முடிஞ்சுதுங்க வேலை. நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்க பிரெட் பஜ்ஜி உடனடியாக செய்யறதுக்கு ஈஸியான ஸ்நாக்ஸ் இது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.